பாரதி காலத்தில் நடந்தது கலியுகம். கலிங்க, களி முத்தி போச்சுங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னால ஒரு கட்டுரை எழுதினேன் தினமணியில, நல்லதுக்கு காலம் உண்டா இல்லையா? அப்பா நல்லதுக்கு காலம் உண்டா இல்லையா பாப்பா? நல்லதுக்கு காலம் உண்டா இல்லையா? இங்கே கானாடு காத்தான்ல வயசு சண்முகம் செட்டியார் உங்களுக்கு தெரியும். இந்த பிள்ளைங்க ஏதோ அடிச்சுட்டு விளையாடுது. யாரு? சினிமா டைரக்டர் எஸ்பி முத்துராமன், அவருடைய பேத்தியை கல்யாணம் பண்ணவர். அந்த குடும்பத்தில் இருக்க பசங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு விளையாடுற போது, இந்த பாரு உனக்கு என்ன கொடுத்தாலும் நீ உன்னை அடங்கவே மாட்டேங்கிறீல்ல, ரெண்டு விளையாடுறது ஒன்றும் இல்லை, காலம் கெட்டு போச்சு, நல்லதுக்கு காலம் இல்லை. இது செட்டியார் காதுல வந்துச்சு. ஏ இங்க வாடா வாடா வாடா, என்ன சொன்ன? நல்லதுக்கு காலம் இல்லை, உக்கி போடு. அப்படி சொல்லக்கூடாது. நம்ம பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நல்லார் பெரியார் எனும் காலம் வந்ததே. யார் பெரியார்? நல்லார் பெரியார் என்னும் காலம் வந்ததே, கெட்ட நயவஞ்சக்காரருக்கு நாசம் வந்ததே. இந்த பாட்டை பத்து தடவை ஒப்பி, இனிமேல் உன் வாயில நல்லதுக்கு காலம் இல்லைங்கிற வார்த்தையே வரக்கூடாது. நான் ரயில்ல வர்ற போது எங்கேயோ ஒருத்தர் யாரோ சொன்ன, இதெல்லாம் தள்ளிக்கிங்க தம்பின்னு. நான் எதுக்கு தள்ளணும், இந்த ஒதுக்கிப்போ, என்ன சொல்றது, மிதிச்சிருவேன்னு சொன்னேன். நல்லதுக்கு காலம் இல்லப்பா அப்படின்னு சொன்னது என் மண்டையில விழுந்தது பாருங்க. நிஜமாவே நல்லதுக்கு காலம் இல்லையானா? ஆமாம், நல்லதுக்கு காலம் இல்லை. ஏனெனில் நல்லது செய்ய வேண்டும் என்று நீங்கள் எப்பொழுது நினைக்கிறீர்களோ அதற்கு நேரமும் இல்லை, காலமும் இல்லை. எப்பவுமே செய்யணும்னு நினைக்கிற செய்யணுங்கிறதா அதுல இருக்கிற பதில். நல்லதுக்கு காலம், காலம் பார்க்காத. முடி வெட்ட போனா சகுனம் பார்க்கிற, இன்னைக்கு சனிக்கிழமை வெட்டக்கூடாதுங்கிற, மனுஷனுக்கு ஜாதி இல்லைங்கிற, யானையில ஜாதி வச்சிருக்கிற, கோழியில ஜாதி வச்சிருக்கிற, மாட்டுல ஜாதி இருக்கு, இது என்னடான்னு பாரதி அடிச்சுக்கிறார். மானுடன் தன்னை கட்டிய தலையெல்லாம் சிதறுண்டு போக வேண்டும் என்று நினைக்கிறார். இப்போ பாரதி தன் காலத்திற்கு முன்னும், தன் காலத்திற்கு வெகு காலத்திற்கு முன்னும், தன் காலத்திற்கு மிக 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 பின்னும் நம்மோடும் இணைந்து நின்று எழுந்து நின்று பாடுகிற போது பாரதி என்கிற மகாகவி இறந்து போகவில்லை, காலந்தோறும் நம்மிடம் இருந்து உயிர் தெழுகிறார் என்பதற்கான வரலாறுகளை தேடுகிற போதுதான் நான் ஒருவன் பேசி பயனில்லை, எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் தேடி பார்த்தேன், அது ஆயிரக்கணக்காக திரண்டன. சிந்தையில் ஆயிரம் என்று பாரதி சொன்னது போல பாரதியினால் வளம் பெற்றவர்கள், பாரதியினால் உயிர் பெற்றவர்கள், பாரதியினால் வாழ்வு பெற்றவர்கள், நான் இன்றைக்கு சாகாமல் இருப்பதற்கு காரணம் பாரதிதான் என்று சொல்லி எழுதியவர்கள் பேசியவர்கள் குறிப்புகளை எல்லாம் தேடி பார்க்கிற போது பாரதியை தொகுத்தால் மட்டும் போதாது, இவற்றையும் தொகுக்க வேண்டும் என்கிற காரணத்தினாலே தான் இந்த பாரதி களஞ்சியம் என்கிற தொகுப்பு பணியில் நான் ஈடுபட்டேன். பாரதியின் சமகாலத்திலிருந்து இன்றைக்கு எழுதி வருகிற சிறுமையிலிருந்து படைப்புகளை சேர்த்து பார்த்தால் அது சிந்தையில் ஆயிரம் எண்ணம் சொரிந்து வளர்ந்திருக்கிற களஞ்சியமாக இருக்கிறது. அது பாரதி என்றும் அழிவில்லாமல் நம்மை வாழ்விக்கிறார் என்பதற்கு நம்பிக்கை. இப்போது எடுத்து படித்தாலும் நீங்கள் பயப்படாமல் சொல்லுவதற்கு ஒரு செய்தி, நான் ரொம்ப கவலையோடையும் பயத்தோடையும் எடுத்து படிக்கிற போது பாரதியார் சொன்னார், தம்பி தமிழா தமிழா பயப்படாதே. தோல்ல கை வச்சு யாரோ சொன்ன மாதிரி இருக்கு. தற்கொலை பண்ணிக்கலாம்னு போனோம்னு வச்சுங்க, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இந்த நோஞ்சான் உடம்பு நோயில கிடக்குது, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. விதியே விதியே தமிழச்சாதியே என் செய்ய நினைத்தாய். இவங்கள்ட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்ல, வெள்ளைக்காரன்ட்ட மண்டிட்டாலும் பிரயோஜனம். இந்த உலகத்தை படைச்சுன்னு சொல்ற அந்த மகா சக்தி எவ, இங்க வா வா, எனக்கு பதில் சொல்லு. நல்லதோர் வீணை செய்தே இதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ. யாருக்கு? மாநிலம், ஸ்டேட் இல்லைங்க, மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். அப்ப சொல்றாரு, என்னுடைய வினையினால் இவை எல்லாம் இடும்பை தீர்ந்து இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்தல் செய்தல் வேண்டும் தேவதேவா என்று விநாயகரிடத்தில் ஒப்பந்தம் சொல்லிவிட்டு சொல்லுகிறார். நீ என்ன பண்ணணும் தெரியுமா? ஞான ஆகாசத்து நடுவே நின்று அங்கேனே ஆகுகன் தும்பிக்கை ஆட்டி சொல்றதுதான் உன்னோட வேலையை ஒழிய மீதி வேலைகளை எல்லாம் நானே செய்வேன். பொய்க்கும் கலியை நான் கொன்று பூலோகத்தார் கண் முன்னே மேய்க்கும் கிருத யுகத்தினை மேவி கொணர்வேன். இது தெய்வ விதி இகுது என்று தெய்வத்தின் மீது சத்தியம் போட்டு காட்டியவர் மகாகவி பாரதி. எனவே எங்கெல்லாம் துன்பப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் துயரப்படுகிறார்களோ அவர்களுக்கு மிக பக்கத்தில் இருந்து தமிழ் படிக்கிறாயா தமிழா, பயப்படாதே, தெய்வத்தை நம்பு என்று சொல்லி, தெய்வம் எங்கும் இல்லை என்று தேடாதே, தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்த்தவர் மூடர், அதெல்லாம் வேண்டாம். தெய்வம் எங்கே இருக்குன்னா தெய்வம் நீ என்று உணர், தெய்வம் நீ என்று உணர். நீ செத்தால் தெய்வம் சாகும், தெய்வம் சாகவில்லை என்றால் நீயும் சாக மாட்டாய். நான் சாகிறேன் என்றால் என் உடம்பிலிருந்து இந்த உயிர் நீங்குமே ஒழிய உடம்புக்கு அழிவு உண்டு, உயிருக்கு அழிவில்லை. இந்த உயிர் எல்லா உயிரிலும் சேர்ந்த ஒரு பெரிய உயிர். அது அழகா ஒண்ணு சொன்னாரு, ரயில் செத்து போனது, பெட்டிகள் ஓடாது, ஒரே ஒரு என்ஜின் மட்டும் ஓடும். ஒரு என்ஜினில் இருக்கிற உயிர் எல்லா பெட்டிகளின் மீதும் ஏறி செல்லுகிறது. இந்த உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் என்னை இயக்குகிறது. என் வண்டியை ஓட்டுற போது டிரைவர் அந்த வண்டி, அந்த என்ஜின், அவருடைய உயிர் என்ஜினுக்குள்ள ஏறுது. அந்த என்ஜினோட உயிர் அத்தனை பேரையும் இழுத்துட்டு போகுது. எல்லாரும் இழுத்துட்டு போற ஒரு பெரிய என்ஜின் ஒன்று இருந்ததுன்னா அதுக்கு பேர் பூமின்னு பேரு. இந்த பூமி ஒரு சின்ன ரயில் பெட்டின்னு பாத்தீங்கன்னா அண்டகோளங்கள் அனைத்தும் இதை விட பெரிய பெட்டி. இது எல்லா பெட்டியும் இழுத்து கட்டுற மெயின் என்ஜின் எங்க இருக்குன்னு தெரியல, எங்க இருக்குன்னு தேடாத, அது உனக்குள்ளதான் இருக்கு. நீயே பிரபஞ்சம், நீயே தெய்வம் என்று உணர் என்று காட்டிய பாரதி காலந்தோறும் நம்முடன் இருந்து வழிகாட்டுகிறார், ஒளி கூட்டுகிறார். நாம் எல்லோரும் பாரதியாக இருக்கிறோம். ஆழ்ந்திருக்கும் கவி உள்ளம் கண்டால் மகாகவி பாரதியாக மிளிர்வோம் என்று சொல்லி பொன்னை போல் நடத்துகிற இந்த விழாவிற்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு.
மற்ற உலோகங்களை விட பொன் அதிகமாக ஆகுவதற்கு காரணம் நகைக்கடங்க காரணம் இல்லை. எந்த கலப்பும் இல்லாமல் தூய்மையாக இருக்கக்கூடிய ஒரே உலோகம் தங்கம் என்பதினால் என் தங்கமே என்று மகளுக்கு தங்கம்மா பாரதி என்று பெயர் வைத்தவர் அவர். பிள்ளைக்கு தங்கம் சேர்த்தவர்களுக்கு மத்தியில் பிள்ளையே தங்கம் என்று சொல்லி காட்டிய வள்ளல் மகாகவி பாரதியை நினைத்து பார்க்கிறோம். நம்மிடம் இருக்கிற பெரிய செல்வம் இயற்கை என்கிற பெருஞ்செல்வம். இந்தியாவின் செல்வங்களையெல்லாம் வெள்ளைக்காரர்கள் கொள்ளை கொண்டு போய்விட்டார்கள். பாரத மாதாவை நான் எப்படி ஓவியமாக தீட்டுவது, பொம்மைக்கு என்ன செய்வது என்று ஓவியன் கேட்டபோது வாவேசு ஐயர் சொன்னார், எல்லாத்தையும் வெள்ளைக்காரன் சுருட்டிட்டு போயிட்டான், அழுது கவலையோட கன்னத்துல வைக்கிற மாதிரி ஒரு படத்தை வரையணும்னு பாரதியார் சொன்னாரு. கங்கையும் காவிரியும் எவன் எடுத்துக்கொண்டு போய்விட்டான் காணோம், சர்வ அலங்கார பூஜிதையாக பாரத மாதாவை நீ படை, அவளுக்கு நான் நவரத்னமணி மாலை நான் பாடி காட்டுகிறேன் என்று பாடியதுதான் பாரதியாருடைய பாரத மாதா நவரத்னமணி மாலை. இன்றைக்கு கங்கையும் போய் கொண்டிருக்கிறது, காவிரியும் போய் கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் உயிர் ஆதாரமாக இருக்கிற உயிர் பண்புகள் அழிந்து கொண்டிருக்கிற காலத்தில் தமிழர்களே, மனிதர்களே, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இயற்கை நேயத்தை, பிரபஞ்ச நேயத்தை மீண்டும் புதுப்பிப்பதற்கு பாரதி மிக விரைவில் வர வேண்டும். அது டிசம்பர் பதினொன்று என்று காத்திருக்க வேண்டாம் என்று இந்த தேதிக்கு முன் வந்து கொடுத்த யுவராஜிற்கும் அவருடைய அன்பு அழைப்பை ஏற்று இங்கு கூடியிருக்கிற உங்கள் எல்லோருக்கும், உங்கள் உயிரணைய பொழுதுகளை எனக்கென்று செலவிட்டு என்னோடு பங்காற்றியிருக்கிற அத்தனை பேருக்கும் உங்கள் உயிரில் ஒரு அணுவிலேனும் பாரதியின் எண்ணத்தை பதித்திருப்பேனேனால் நான் வந்திருக்கக்கூடிய கடமையை நிறைவேற்றி விட்டிருக்கிறேன் என்கிற உறுதியோடு உங்களிடமிருந்து அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
பாரதி மண்டலம் ஐம்பதாவது வாரம் அடுத்த படிநிலைக்கு போவதற்கான உங்களுடைய ஒரு சின்ன ஒரு ஆலோசனையும் வழங்குமாறும் அண்ணன் அவர்களுக்கு பாரதி மன்றத்தின் சார்பாக ஒரு புத்தகம் பரிசு கொடுக்கின்றோம். அவங்கவுங்க பேச வரும்பொழுது அப்படியே அண்ணனை கௌரவிச்சுட்டு அப்படியே பேசிடலாம்.
நேரம் போனதே தெரியல. ஒரு பாரதி ருத்ரதாண்டம் பாடினது மாதிரி நமது பேராசிரியர் இங்கே வந்து சிறப்பாக உரையாற்றி இருக்கிறாரு. பாரதி என்று சொன்னால் வழக்கமான பாடல்கள் தான் நமக்கு ஞாபகம் இருக்கணும். ஆனால் பாரதியினுடைய இன்னொரு புறம் நம்மை போன்றவர்கள், நம்மன்னா நான் நான் என்னை கூட வச்சுங்க, மற்ற நீங்களா படிச்சிருப்பீங்க. ஐ அவர் பக்கத்தில் நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தார் வாத்தியார். ஏன்னா அந்த மாதிரி நிறைய பாரதியினுடைய நம்ம செந்தமிழ்நாடு பாட்டு, அந்த பாட்டு, இந்த பாட்டு இதெல்லாம் பாடியிருக்குமே தவிர அதை தாண்டிய ஒரு வரலாறு, அது உண்மையிலேயே மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய வரலாறு. பாரதி ஒருவன் தான் நாம் அறிந்த தலைவர்களில் அல்லது முன்னோடிகளில் ஒரு உண்மையான மனிதனாக வாழ்ந்திருக்கிறார் என்பது அவருடைய கூற்றிலிருந்து நமக்கு புரிகிறது. எனவே எஞ்சிய காலத்தில் பாரதியைப் போல நாமும் வாழ்வதற்கு முயற்சிப்போம், வாழ்ந்து காட்டுவோம். அதுதான் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு இருக்கக்கூடிய யதார்த்தம். சமூகத்துல வந்து பேசுறதுங்கிறது வந்து கருத்துக்களை காதுல வாங்கி விட்டுட்டு போறதில்லை, காதுல வாங்கி அதிலிருந்து நாம் நம்மை ஒரு புனரமைத்து கொண்டு சமூகத்தில் அதை பிரதிபலிப்பு தான் இந்த இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நம்ம பங்கெடுக்க வேண்டிய நோக்கமாக இருக்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் ஒரு அற்புதமான வார்த்தைகள் எனக்கு வரமாட்டேங்குது. மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய ஒரு பேச்சு, கருத்து, வாழ்த்துக்கள்.
அற்புதமான இசை மழை அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதி மழை, பாரதி தமிழ் அமுதம். ஒவ்வொரு வினாடியும் ரசித்து ருசித்து காதுகளில் கேட்டு இதயத்தில் பதித்து கொண்டேன். இந்த ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை வழங்கிய யுவராஜ் அவர்களுக்கும், மிக அற்புதமாக வழங்கிய ஐயா அவர்களுக்கும் எனது மனம் நிறைந்த பாராட்டுக்கள். எண்ணிக்கை குறைச்சிருக்கு அப்படிங்கிறது மாதிரி சொன்னாங்க. நற்றாமரை குளத்து நல்லெண்ணம் சேர்ந்தால்வோ கற்றாரை கற்றாரை காமுறுவர், மூர்க்கரை மூர்க்கரை முகப்பர், முதுகாட்டில் காக்கை உவக்கும் பிணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கிற அத்தனை பேரும் பாரதியின் மீதும் உங்கள் மீதும் மிகுந்த அபிமானம் கொண்டவர்கள். அவருக்கு தெரியும் எத்தனை பேருங்கிறது எண்ணிக்கை இல்லை. அவங்க பல கூட்டங்கள் பார்த்திருப்பாங்க, எத்தனை பேர் கிடையாது, எத்தனை பேர் நம்மளை ரசிச்சு கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராஜரத்னம் பிள்ளைன்னு ஒரு அற்புதமான ஒரு இசை மேதை, உங்களுக்கு தெரியும், அற்புதமா இருப்பார். அவரு வாசிப்பார். வாசிச்சு முடிச்சுட்டு அவருக்கு பெரிய ஒரு ஒரு மேடையில, எந்த ஊருங்கிறது மறந்து போச்சு எனக்கு, அதுல கொடுக்குறாங்க, பரிசு கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப பணம் நிறைய கொடுக்குறாங்க, வாங்க. ஆனா மனம் நிறைஞ்சது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்மாஸ் வேலுக்கு தூக்கி, அப்ப இந்த மாதிரி லைட் எல்லாம் வசதி இல்லை, அப்ப தலையில பெட்மாஸ் வச்சுட்டு ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான். அவனை கூப்பிட்டு அருமைப்பா அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னு கேட்டப்ப, இவர் ரொம்ப அற்புதமான ஒரு சரளையை வாசிச்சு முடிக்கிறாரு. அப்ப அந்த பெட்மாஸ் தலையிட்ட கலையில தூக்கிட்டு வச்சிருவேன், ஒருத்த கையை வச்சு சபாஸ் அப்படின்னு தொடையில தட்டுறான். அவர் அந்த வினாடியில பாராட்டுறதுதான். அந்த மாதிரி இவங்களுடைய ஆளுமைகள் எல்லாமே நம்ம எவ்வளவு பேர் அதை ரசிச்சு கேட்கிறோம், எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எத்தனை பேர் ரசிச்சு கேட்கிறோம் அப்படி அந்த அளவுல அவங்க பூரண நிறைவடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறேன். இந்த ஐம்பதாவது வாரம்ங்கிறது ரொம்ப, அதுவும் சிவகங்கையில ரொம்ப கஷ்டமான ஒரு பணி. இத்தனை பேரை கூட்டி சேர்த்து வச்சு ஒவ்வொரு நாளும் கொண்டாந்து ஒவ்வொரு நாளும் அது தொடர்ச்சியா தொய்வு இல்லாம செய்யறதுக்கு வந்து பாரதிக்கு ஒரு நல்ல, நம்மளுடைய யுவ பாரதிக்கு ஒரு மனம் நிறைந்த ஒரு நல்ல வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் செய்ச்சுக்குவோம். ஏன்னா இது ஒரு ஆயிரம் வாரங்களை கடந்து மிகச் சிறப்பா செய்யணும் அப்படின்னம்னா நம்மளுடைய ஆதரவு கட்டாயம் வேணும். நம்மளால் இயன்ற வகையில அந்த பணியை செய்வோம். அது பாரதிக்கு செய்யறோம்னு சொல்றத விட தமிழுக்கு செய்யறதுக்காக அப்படின்னு சொல்லிக்குவோம். இந்த நிகழ்வு இன்னும் தொடர வேண்டும். எண்ணிக்கை முக்கியம் இல்லை. ஆஹ் மிகப்பெரிய ஆளுமைகளை கொண்டாந்து ஒரு சிமிழுக்குள்ள அடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். இவ்வளவு பெரிய ஆளுமை நான் பார்த்த வகையிலே வந்து ஒரு தினமணியில் எழுதுறதுங்கிறது அவ்வளவு சீக்கிரத்துல கொடுக்க மாட்டாங்க. சார் சொன்னது மாதிரி ஒரு சங்க பலகை அது.
சங்க பலகையில வந்து எழுதுறதுங்கிறது அவ்வளவு விஷயம் இல்லை. ஒரு ஒரு ஒரே ஒரு முறை எனக்கு கட்டுரை வந்தா கூட அது பெரிய விஷயம். ஆனா சர்வசாதாரணமா வாரத்துக்கு ரெண்டு முறை நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து தினமணி தான் வாங்குவேன். தினமணியினுடைய ரசிகர். அந்த படிச்சதுல அந்த இதுல கிடைச்ச ஒரு அறிவு தான் ஞானம்னு சொல்லுவேன். தினமணி சுடர்னு ஒண்ணு வந்துச்சு, அது இது கொடுத்தது. அதே மாதிரி வெள்ளிமணின்னு ஒண்ணு தொடர்ந்து வந்தது, தமிழ்மணின்னு ஒண்ணு வந்தது. தமிழை வளர்க்கறதுக்கு ஒரு அருமையான பத்திரிகைன்னு சொன்னா நான் தினமணியை தான் சொல்லுவேன். அதுல அவங்களுடைய வருதுங்கும் போது சங்க பலகையிலே மிகச்சிறந்த ஒரு மனிதரை நிறுத்தி கொடுக்க, அந்த மனிதரை இந்த அரங்கத்துக்குள்ள கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒரு பாரதிய லேச நாக்குல தடவி விட்டுருக்காங்க. இது சுவைச்சு சுவைச்சு ரொம்ப சுவையான பிறகு நம்மளும் பாரதியை தேடி போவோம், பாரதி மாலுமே வாழ்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த நிகழ்வு தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தூயவளனார் கல்லூரியிலே பாரதியை, பாரதியின் கண்ணனை எனக்கு காட்டிய தமிழ் கண்ணல் எங்களது பேராசிரியர் ஐயா அவர்கள். கண்ணன் பாட்டு முழுவதுமாக ஓராண்டு காலம் எனக்கு எடுத்ததை ஐயா அவர்கள் மறந்து விட்டார்கள். கண்ணன் பாட்டை ரசித்து ரசித்து நான் கேட்டிருக்கிறேன். ஐயா வந்து பாரதியாகவே வாழக்கூடியவர். பாரதியோட பாடல் வரிகளை எவ்வளவு வரிகளை போய் எடுத்து சொன்னாங்க. நம்ம ஐயா சொன்னது மாதிரி எல்லாருமே வந்து ஒரு சில பாடல் வரிகளை தொடர்ச்சியா கேட்டிருப்போம். ஆனா ஐயா வந்து ஆகாயத்துக்கு மேல நின்று சொன்னது பல வரிகளை வந்து எடுத்து சொன்னாங்க. பாரதியோட கவிதை வந்து யாரெல்லாம் இந்த உலகத்தை ரசிக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் வாசிக்க வேண்டியது, திருப்பி திருப்பி எடுத்து வாசிச்சுட்டே இருக்கலாம். அவ்வளவு சிறப்பா இருக்கும் பாரதியோட கவிதை. அவரு அவரோட நிறைய கற்பனை திறனை சொன்னாங்க, பாரதியோட கற்பனை திறனை. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு நம்ம யாரையா சொல்ல முடியுமானா அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே சுதந்திரம் வாங்கிட்டேன்னு பாடினார் நம்மளாம் பார்த்துருக்கோம். நிறைய செய்திகளை ஐயா சொன்னாங்க. மீண்டும் உங்கள் வகுப்பை கேட்டதை போல இருந்தது. ஏன்னா அவங்க வகுப்பை வந்து அப்படி நாங்க விரும்பி சுவைச்சு கேட்டிருக்கோம். ஐயா கூப்பிட்ட உடனே நான் உடனே கிளம்பி வந்துட்டேன். அந்த வகையில ஐயா அவர்களை நான் வந்து பேராசிரியராக பெற்றதுக்கு என் எந்நேரத்திலும் எந்த காலத்திலும் நான் நன்றியுடனாக இருப்பேன் என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி பாட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ ஐயா பேச்சில் வந்து நான் ரெண்டு மட்டும் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா, இந்த கவிஞர்கள்லாம் வந்து சில வரலாற்றை மாத்துறாங்க. அது எப்படின்னா, எல்லாரையும் வந்து எருமையில் வந்து எமன் கொள்ளுவேன், பாரதிக்கு யானையில் வந்து கொண்டாருன்னு சொல்லுது கவிதை. இந்த மாதிரி புதுசு புதுசாக அர்த்தங்களை சொல்லி இப்போ நமக்கு வந்து ஓரளவு தெளிவாக சிலக்கு. இன்னொரு இதுக்கு என்ன தெரிஞ்சிருச்சுன்னா, நம்ம குன்னக்குடி மடத்துல இருந்து சிலப்பதிகார மணிமேகலையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்கிறது வந்து உண்மையில இது வரைக்கும் எனக்கு தெரிய தெரியாது. இப்படி பல்வேறு பள்ளி நிறைய புதிய கருத்துக்களை வந்து சிறப்பாக நமக்கு தெரிஞ்சுக்கிறது வகையில் பேசின ஐயா அவர்களுக்கு நன்றி.
அருமையான ஒரு பேச்சை நான் வந்து லைவாக மிஸ் பண்ணிட்டேன். அதுவும் ஐயாவுடைய அந்த தினமணி வர கட்டுரையெல்லாம் நான் ஒன்றா பார்த்துட்டு அவர்கிட்ட பேசியிருக்கேன். நான் பாண்டிச்சேரியில் இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னார் ஐயா. இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு ஐயா உங்களுக்கு சர்வீஸ்? ஏழு வருஷமா? பேசாமல் உங்கள் கல்லூரியில் நீங்கள் நடத்தும் போது எங்களுக்கு லைவாக போட்டிங்கனாக்கா நாங்கள் எல்லாருமே இப்போ முடியும். மாணவர்கள் கேட்குறாங்களா இல்லையோ, நாங்கள்லாம் உங்கள் மாணவர்களாக இருந்து கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கோம்னு சொல்லிக்கிறேன் ஐயா. நீங்கள் சொல்கிறாப்புல பாரதியை நம்ம இவ்வளோ ஒரு தூரம் வந்து சுவாசிச்சிருக்கோம், உள்வாங்கிட்டு இருக்கோம். நமக்கும் அந்த ஒரு வேகம் இருக்கிறது. ஆனால் இப்போ இருக்கிற சமுதாயத்தில் வந்து எப்படியா ஏதோ ஒரு மாற்றம் வர வேண்டுமென்ற ஒரு ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கிறது.
ரெண்டு விஷயத்துக்காக நான் வந்திருக்கிறேன். ஒன்று வந்து இந்த ஐம்பதாவது வாரத்திற்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். பொதுவாக அறிவியல் பொய்க்காது அப்படின்ற மாதிரியே இப்போ நம்ம நிறைய பேசிட்டு இருக்கிறோம். அறிவியல் அறிவியல் பொய்த்து போகக்கூடிய இடங்களும் இருக்குது. இப்போ பம்பிள் பீ அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதனுடைய உருவம் பார்த்தீங்கன்னா அறிவியல் படி பறக்க முடியாது. அதனுடைய உருவம் பெரிய உருவம், சின்ன ரெக்கை. அறிவியல் என்ன சொல்லுதுன்னா அது பறக்க முடியாதுன்னு சொல்லுது. ஆனா அறிவியல் அதற்கு தெரியாதனாலேயே என்னவோ அது பறந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி அறிவியல் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், இருபது நிமிடங்களுக்கு மேல நம்மளால ஒரு விஷயத்தை கவனிச்சு க இருக்க முடியாதுன்னு சொல்லுது. இன்னைக்கு அது பொய்யா போன நாள். அப்ப அறிவியல் பொய்த்தும் போகும். எங்கன்னா பாரதி இருக்கிற இடத்துலலாம். பாரதி இருக்கும் இடத்தில் அறிவியல் பொய்த்தே போவதில்லை. பாரதி சொன்னது ஒன்லி மேன்மைகளை மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற வகையில பார்க்கும் பொழுது, அப்ப அதுக்கு ஏற்பாடு செய்த யுவராஜிற்கும் பாரதி மண்டலத்திற்கும் பாரதி மண்டல பொறுப்பாளர்களுக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். அப்புறம் ஐயா வந்து பேசின இந்த ஒரு நேரம் என்பது வந்து அண்ணன்லாம் அழகா சொல்லிட்டாங்க. இது என்னைக்குமே நமக்கு அப்படியே நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தருணம். காலத்தை வேறு ஒரு பார்வையில் பார்க்க வைத்ததற்கு ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றி.
ஐம்பதாவது வாரம் பாரதி மண்டலம் விழாவை சிறப்பாக நடைபெற்று கொண்டு நடத்தி கொண்டிருக்கும் தம்பி யுவராஜ் அவர்களுக்கும் அவர் துணைவியார் திருமதி யுவராஜ் அவர்களுக்கும் எங்களது கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக கோடான கோடி நமஸ்காரங்கள். அடுத்தபடியாக இந்த நிகழ்வை இத்தனை பேரை கூப்பிடுறாங்க பாருங்க. அவங்க டெய்லி அவங்க வீட்டுக்காரமாவும் அவங்களும் அவங்களுக்கும் இப்போ வேலைப்பளு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்காவது ஃபோன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கே இரண்டு முறை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அதற்காகவே இந்த நிகழ்வுக்கு நான் லயன்ஸ் கிளப் மீட்டிங்கை விட்டுவிட்டு தான் வந்தேன். கொஞ்சம் லேட்டாகி போச்சு, சாரி. அதே போல் நமது சமத்துவ பொங்கல் விழா வருகின்ற பொங்கல் அன்று வருடம் போது வருடம் ஃபுல்லாக நடக்கும். பதினாலாம் ஆண்டு பதிமூணாம் ஆண்டு தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த நிகழ்விற்கு நமது அண்ணன் குணசேகரன் தலைமையில், எம்எல்ஏ எக்ஸ் எம்எல்ஏ தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
இன்றைக்கு பேராசிரியர் ஐயா அவர்கள் நன்றாக பேசினார்கள் பாரதியை பற்றி. பாரதி யாருக்கான பாரதி என்பதை பற்றி பேசினார்கள். அதோடு காலத்தை பற்றியும் பேசினார்கள். ஆகவே காலத்தை நான் கொலை செய்ய விரும்பவில்லை. ஆகவே பாரதியை பற்றி என்னுடைய கருத்தை தமிழ்ச்சங்க வாட்ஸ்அப்பில் நான் எழுதுகிறேன். அதை ஐயாவுக்கும் ஷேர் செய்யலாம். அவர் அவருடைய ஆராய்ச்சிக்கு இது என்னுடைய அந்த எழுத்து பயனளிக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்துட்டாரு. ஆனால் அவர் பேச்சை வந்து நம்ம எதிர்பார்த்ததை காட்டிலும் இன்னைக்கு நூறு மடங்கு கூடுதலாக பேசியிருக்கார். ஏன்னா நம்ம கம்பன் அரங்கத்தில் கேட்டிருக்கோம், நம்ம குன்றக்குடி மடத்தில் நடக்கிற நிகழ்ச்சியிலெல்லாம் அவர் தான் தொகுத்து வழங்குவார். அப்போ தொகுத்து வழங்கும் போது அவர் அதை அந்த கடமையை தெளிவாக செஞ்சு முடிப்பார். ஆனால் இவ்வளவு செய்திகளை அவர் சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு அவர் சொன்ன செய்திகள் பூராமே செய்திகள் மட்டுமல்ல, புது புது தகவல் மாத்திரம் இல்லை, நம்மளை வந்து இந்த பிரபஞ்சத்தோட இணைத்து விட்டார். உயிர் நமக்குள்ளே கடவுள் இருக்காருன்னு கொண்டு வந்து கடைசியில் நம்மள்ட்டையும் விட்டார், அண்டத்திலையும் விட்டார், எல்லாரையோடையும் சே சேர்த்து அகண்ட சச்சிதானந்த சொரூபம்ங்கிறது மாதிரி எல்லாரும் ஒன்றா ஆண்மைய ஒருமைப்பாடுன்னு சொல்கிறது அது. அதை வந்து இப்போ நம்ம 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 கம்யூனிஸ்ட் சித்தாந்த தலைவர் நம்ம இருக்கார், ஏற்று ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இருந்தாலும் கூட நம்மளுக்கெல்லாம் அதை தொட்டு உணர்ந்ததுனால அதை வந்து நம்ம மறுத்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்மளையே அந்தர்யோகங்கிறதே அது அந்தர்யோகம் அமாவாசை அன்னைக்கு நடத்துவாங்க. அப்போ தன்னுடைய வாய் சொல்லுனால தன்னுடைய ஆன்மீக பலத்தினால எல்லாரையும் மிதக்கிற மாதிரி ஒரு உணர்வை உண்டாக்குவது அந்த அந்தர்யோகம். நம்ம மிதக்க வைப்பது. அந்த மிதக்க வைக்கிற வேலையை இன்றைக்கு அவர் சரியாக செஞ்சார். அது மாத்திரம் இல்லை, நம்மளுடைய நம்மாழ்வாரோட அஞ்சு வருஷம் இருந்திருக்கார், பாண்டிச்சேரியில இருந்திருக்காரு. அதே சமயம் குன்றக்குடியில அது இன்னமும் ரொம்ப காலமாக தொடர்பில் இருக்காரு. எனக்கு கூட ஒரு சந்தேகம் வந்துருச்சு, குன்றக்குடி அடிகளார் நம்ம இப்போ நூற்றாண்டு வரப்போகுது, அதுக்கு முன்னாடி அந்த மடம் இருந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல.
திருவண்ணாமலையில் ஆதி குருமுதல்வர் அருணாச்சல தேசிக சுவாமிகள். நம்ம அதனாலதான் குருபூஜையில் நடத்துறோம். பதினேழாம் பட்டம் சேதுபதி மகாராஜா இந்த பகுதிக்கு அந்த திருவண்ணாமலை ஆதீனத்தினுடைய குரு முதல்வர் நம்முடைய பாண்டி நாட்டு தலங்களுக்கு வழிபாடு செய்ய வர்ற போது எங்க பகுதியிலிருந்து அருள் பணி செய்யணுமே வாங்கன்னு கேட்டதுனால பதினேழாவது பட்டம் பிரான்மலை என்று சொல்லக்கூடிய பரம்புமலை திருக்கொடுங்குன்றத்துல தான் முதல்ல வந்துருது ஐந்து கோவில் தேவஸ்தானம். அதுக்கு பின்னால மருதுபாண்டியர் காலத்துல தான் குன்றக்குடிக்கு வருது. அதனால குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அதுல நாற்பத்தி ஆறாவது பட்டமாக நம்முடைய மகா சன்னிதானம் இருந்திருக்காங்கிறது ஒரு செய்தி. ரெண்டாவது தோழர் சொல்ற போது என்னமோ நம்ம எல்லாருமே அந்தர்யோகத்துல அப்படி கருவத்துல போய் தவத்துல மூழ்கி இவர் மட்டுமே தோழர் தனியா ஏதோ கடவுள் மறுப்பு, அது அது பாரதிக்கு இழைக்கக்கூடிய மாபெரும் துரோகம்ங்கிறது அந்த சபையில மன்னிப்போட நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. கண்ணை மூடிட்டு காட்டுல உட்கார்ந்து தவம் செய்யற வேலை அல்ல பாரதியினுடைய தவம். பக்கத்திருப்பவன் துன்பம் பார்க்க பொறாதவன் புண்ணியமூர்த்தின்னார். ஊருக்கு உழைத்திடல் யோகம்னாரு. அரவிந்தர் மாதிரி உட்கார்ந்து பண்றது யோகம் இல்லைன்னு சொல்றதுக்கு அவர் வாழ்வனைத்தும் யோகம்னாரு, இவருக்கு ஊருக்கு உழைத்திடல் யோகம்னார். பாரதியை வேதாந்த சிமிழில் அடைக்காதீர்கள் என்கிற வாதம் பொதுவுடைமை இயக்கக்காரர்களுக்கு எழுப்புவதற்கு காரணம் மிக முக்கியமானது. அதை மட்டும் அந்த அரங்கத்துல சொல்லிடுறேன். பாரதியினுடைய மாயையை பழித்தல்னு ஒரு பாட்டு இருக்கு.
நீங்க போய் பாரதியார் கவிதையில படிங்க, அது அப்படியே வேதாந்த பாட்டுல கொண்டு வச்சுட்டாங்க. தொமுசி ரகுநாதன் தான் கண்டுபிடிச்சு சொன்னாரு, இந்த மாயையை பழித்தல்ங்கிறது வேதாந்தத்துல வர்ற மாயையை பழித்தல் அல்ல. பிபின் சந்திரபாலர் சென்னையில வந்து பேசுறாரு, இங்கிலீஷ்ல பேசுறாரு, மைக் இல்ல, பெட்ரோமாக்ஸ் லைட் வெளிச்சம் தான் தோழா, கடல் ஆரோரிச்சு ஒலிக்குது. அங்க அவர் பேச பேச தமிழில் பாரதி மொழிபெயர்க்கிறாரு. அப்ப அங்க மாயையை பற்றி பேசுறாரு. இப்போது சூழ்ந்திருக்கிற மாயை என்பது வேதாந்த மாயை என்று காட்டப்படுகிற மாயை அல்ல. எல்லாமே எல்லா வளமும் பால் வளமும் எல்லா வளமும் பெருகி அப்படி பொன்னொழி தேசமாக இந்த நாடு வெள்ளையர் ஆட்சி காலத்தில் மலிந்திருக்கிறது என்று நம்புகிற ஒரு மாயாவாதத்தை பரப்புகிறார்களே, அதிலிருந்து இந்தியர்களே நீங்கள் விடுதலை பெறுங்கள் என்று சொன்னதுதான் மாயையை பழித்தல் என்று கண்டுபிடித்து சொன்னவர் தொமுசி ரகுநாதன். பாரதியினுடைய காலத்தில் இந்த அரங்கத்தில் அரசியல் பணிகளில் காலந்தோறும் இலக்கியத்தில் எல்லா துறைகளிலும் எடுத்துக்கொண்டு போன பாரதி அரசியலை புறந்தள்ளிவிடவில்லை. அதற்கான கருத்துக்களை காலமும் கருத்தும் என்று தொமுசி ரகுநாதன் எழுதியதை இந்த அரங்கத்தில் சொன்னால் கூறியது கூறல் குற்றம் என்பதற்காக இது எந்தெந்த தளங்களில் இருந்தெல்லாம் வேர்களிலிருந்து இந்த பண்புகளை சுவீகரித்துக் கொண்டார் என்று சொல்வதற்குத்தான். இன்னும் சொல்ல போனால் தமிழில் பாரதி தான் பொது உடைமையை பிரகடனம் செய்தவர் என்பதையும் இந்த அரங்கத்தில் சொல்வது என்னுடைய இலக்கிய கடமை. முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை என்று புரிய வைத்தவர் மகாகவி பாரதி. யாரோடும் பகை கொள்ளாமல் பாருக்குள்ளே சமத்தன்மை, தொடர்பு அற்றும் சகோதரத்தன்மை, யாருக்கும் தீங்கு செய்யாது புவியெங்கும் விடுதலை செய்வதுதான் பாரதியினுடைய முழக்கம்.